அனைவருக்கும் வணக்கம். இசைஞானி இளையராஜா அவர்களை கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் இழிவுபடுத்தி விட்டார் என்று சொல்லி இளையராஜாவுடைய தம்பி கங்கை அமரன் அவர்கள் கடுமையான விமர்சனங்களை வைரமுத்து அவர்கள் மீது வைத்திருக்கிறார். வைரமுத்து அவர்களுக்கு நாங்கள் கொடுத்தது வாழ்க்கை. அவர் ஏறி வந்த ஏணியை எட்டி உதைக்கிறார், உட்கார்ந்த நாற்காலியை மறந்து போய்விட்டார். அவர் இளையராஜாவோட புகைப்படத்தை தன் வீட்டில் வைத்து தினமும் வழிபட வேண்டும். நாங்கள் அவருக்கு பொன்மாலை பொழுது பாட்டை எழுத வாய்ப்பு கொடுக்கவில்லை என்றால் அவர் காணாமல் போயிருப்பாரு. இன்னைக்கு இருக்கிற எல்லா உயரமும் எங்களால் அடைந்தது என்று பல கேள்விகளை அவர் மீது தொடுத்துகிறார். பல விமர்சனங்களை கடுமையான முறையிலே பேசியிருக்கிறார். வைரமுத்து அவர்கள் வாயை பொத்திட்டு இருக்கணும், இளையராஜா பத்தி பேசினா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது என்ன நடக்கும், ஏன் வைரமுத்து அவர்களை கவி கங்கை அமரன் பேசுறாரு, இளையராஜா குறித்து வைரமுத்து என்ன பேசினாரு அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
படிக்காத பக்கங்கள் அப்படிங்கிற ஒரு படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவில் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் ஒரு இருபத்தாறு நிமிடம் பேசியிருக்காரு. அந்த இருபத்தாறு நிமிடத்துல கடைசி மூன்று நிமிடங்கள் அவர் பேசும் பொழுது சொல்றாரு, ஒரு பாடலுக்கு இசை முக்கியமா மொழி முக்கியமா அப்படிங்கிற வாதம் வந்து பல நாட்களாக போய்கொண்டிருக்கிறது, விவாதம் போய்கொண்டிருக்கிறது. ஒரு பாடலுக்கு இசையும் முக்கியம், மொழியும் முக்கியம். சில இடங்களில் இசை முக்கியமானதாக திகழ்கிறது, சில நேரங்களில் கவிதை மொழி முக்கியமாக திகழ்கிறது. இதை ஏற்றுக்கொள்பவன் ஞானி, இதை ஏற்றுக்கொள்ளாதவன் அஞ்ஞானி, அதாவது ஞான சூனியம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த இதை ஏற்றுக்கொள்பவன் ஞானி அப்படின்னு சொன்னது இளையராஜாவுக்கு இசை ஞானி அப்படிங்கிற பட்டம் இருக்கு. ஒரு பாடலுக்கு இசையும் முக்கியம், மொழியும் முக்கியம். இதை ஏற்றுக்கொள்ளவன் தான் இசைஞானி, இல்லைன்னா இவன் இசைஞானி கிடையாது என்று விமர்சித்து விட்டார். இசைஞானி இளையராஜாவை மறைமுகமாக கவிப்பேரரசு வைரமுத்து விமர்சித்து விட்டார் என்பதுதான் இப்ப இருக்கிற சர்ச்சையே. வைரமுத்து அவர்களுடைய அந்த இருபத்தாறு நிமிடம் அந்த ஒட்டுமொத்த பேச்சையும் கேட்டவர்கள் அவரை விமர்சனம் செய்வார்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் முழுமையா கேட்டேன். அவர்கள் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஒரு அழகான ஒரு வாதத்தை எடுத்து வைத்திருக்கார். இது நீண்ட காலமா இருக்கு. ஒரு பாட்டுக்கு இசையா மொழியா அப்படின்னு பார்த்தா இசையும் மொழியும். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு பாட்டை நம்ம எப்படி வந்து அழைக்கிறோம், எப்படி கிளைம் பண்றோம். நீங்க சின்ன சின்ன ஆசைன்னு இருக்கு, டட்டடடாடா டட்டடடாடா அப்படின்னு யாரும் வந்து அழைக்கிறது கிடையாது. தன்ன நானா தன்ன நானா அப்படின்னு பாடுங்க அப்படின்னு யாரும் சொல்றது இல்லை. சின்ன சின்ன ஆசை சிறகடிக்க ஆசை அப்படின்னு சொல்லி தான் பாட சொல்றோம். ஒரு யூடியூப்லயோ ஒரு ஸ்பாட்டிஃபைலையோ நம்ம வந்து ஒரு பாடலை தேடுறோம், சர்ச் பண்றோம் அப்படின்னா எப்படி தேடுவோம்? டட்டடடாடா டண்டடடாடா அப்படின்னு தேட முடியும். ஓ போயா நோ ரிசல்ட்ஸ்னு வந்துடும். சின்ன சின்ன ஆசைன்னு தான் போடணும். இளையராஜாவோட பாட தேடினா கூட இது ஒரு பொன்மாலை பொழுது அப்படின்னு போட்டால் தான் வரும்.
தன்ன தனனதன்னான தனனா அப்படின்னு போட்டா எப்படி வரும்? வராது. அப்போ ஒரு பாட்டை அழைப்பதற்கு மொழிதான் தேவைப்படுது. ஒரு மொழி என்பது, அதாவது இசைங்கிறது உடல், ஆனா பாடல் என்பது பேர். பெயர் ரொம்ப முக்கியம். அது இசை வந்து ஒரு ஒரு மொழிக்கு வந்து அழகு கூட்டுது, அபிநயம் சேர்க்கிறது, சுகம் சேர்க்கிறது, சுவை கூட்டுகிறது, அது எல்லாம் சரிதான். ஆனா அதுக்கான அடையாளமாக இருப்பது, அதை அழைப்பதற்கு மொழி ரொம்ப முக்கியமானது என்று அவர் தன் தரப்பு வாதத்தை வைக்கிறார். இது ஒரு அழகான, ரொம்ப சுவையான, ரொம்ப ஒரு அருமையான வாதம். இதற்கு எதிர்வாதம் வைக்கலாம். எதிர்வாதம் எப்படி வச்சிருக்கலாம்? கங்கை அமரன் அந்த எதிர்வாதத்தையும் வச்சாரு. அவர் ரொம்ப அழகா தான் வச்சாரு. அதாவது ஒரு ஒரு நிலம், இசைங்கிறது நிலம், கட்டடம் வந்து கவிதை, மொழி அப்படின்னு அவர் வைக்கிறாரு. அதோடு நிப்பாட்டி இருந்தா அது மீண்டும் ஒரு அழகான வாதமாக முடிஞ்சிருக்கும். இது பல நூற்று ஆண்டு காலமாக இருக்குது. இசையா, மொழியா, மெட்டா, பாட்டா, இந்த சர்ச்சைகள் போய்கொண்டுதான் இருக்கு. ஆனா வைரமுத்து நாங்க தான் அறிமுகப்படுத்தணும், அதனால எங்களுக்கு பூ போட்டு கும்பிடணும், எங்க படத்தை தூக்கி வைக்கணும், வைரமுத்துகளுக்கு கட கால்நாள் முழுக்க கடமைப்பட்டிருக்காரு, இளையராஜா இல்லைன்னா வைரமுத்தே இல்லை, வைரமுத்து வந்து எங்கேயோ போயிருப்பாரு அப்படின்றாரு. வைரமுத்து இளையராஜாவோடு இணைந்து பாடல் புனைந்தது ஒரு ஆறு வருடம். அவருடைய முதல் படத்துல, நிழல்கள் படத்துல, இசைஞானி இளையராஜாவுடைய இசையில, பாரதிராஜாவுடைய இயக்கத்துல வைரமுத்து அவர்கள் பாடல் எழுதியிருக்காரு. அதுக்கான வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அது வெற்றி அடைந்தனால தொடர்ச்சியாக பல படங்கள்ல வைரமுத்து அவர்கள், பாரதி ராஜா, இசைஞானி இளையராஜா இந்த மூவர் அணி பல சாதனைகளை படைத்திருக்கிறது. பல ஆயிரக்கணக்கான பாட்டை போட்டு தமிழ் சமூகத்தை கொண்டாட வைத்தார்கள். முதல் மரியாதையுடைய எல்லா பாட்டும் மிகச்சிறந்த பாட்டு, தேசிய விருது வரைக்கும் அடைந்தது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து எண்பத்தாறு வரைக்கும் அந்த ஆறு வருடம் தான் வைரமுத்து அவர்கள் இளையராஜா கூட்டணி. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட முப்பத்தாறு வருஷம், இன்றைக்கு கழிச்சா முப்பத்தாறு வருஷம் ஆச்சு. இந்த முப்பத்தாறு வருஷத்துல வைரமுத்து தனியாக, இளையராஜா தனியாக, தனித்தனி துறைகள்ல ஆகச்சிறந்த ஆளுமைகளாக உயர்ந்திருக்காங்க. இளையராஜா இந்த தமிழ் சமூகத்துல ஒரு ஆகச்சிறந்த இசை மேதை, அதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கு இருக்க முடியாது. ஆனா அதே போல வைரமுத்து அவர்களும் அவருடைய துறையில அவர் மிகச்சிறந்த மேதை, லிஜெண்ட்.
இதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு? இசை எவ்வளவு பெரிதோ மொழி அவ்வளவு பெரிது. மொழி எவ்வளவு பெரிதோ இசை அவ்வளவு பெரிது. ரெண்டும் கூடினால்தான் அதற்கு பாட்டு என்று பெயர்.
இளைய இசைஞானி இளையராஜா அவர் தனியாக ஒரு ஏழாயிரம் பாடல்களுக்கு ஆயிரம் படங்களுக்கு இசையமைத்திருக்காரு. கவிப்பேரரசு வைரமுத்து அவரும் தனியாக ஏழாயிரத்தி எட்நூறு பாடல்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஏழாயிரத்தி எட்நூறு பாடல்களுக்கு அவர் வந்து வரிகளை எழுதியிருக்காரு, கவி எழுதி கவி எழுதியிருக்காரு, பாடல் வரிகளை கொடுத்திருக்காரு. அப்போ அவர் அவர் துறையில மிகச்சிறப்பாக செஞ்சிருக்காரு. இளையராஜாவோடு பயணித்த ஆறு வருடம், இளையராஜா இல்லாம தேவாவோடு, வித்யாசாகரோடு, இன்னைக்கு இமானோடு, ஏ ஆர் ரஹ்மானோடு மட்டுமே கிட்டத்தட்ட ஆறு தேசிய விருதுகளையும் பெற்றிருக்கார், ஏழு தேசிய விருது பெற்றிருக்காரு. அப்ப அவர் அவர் துறையில மிகச்சிறப்பா இருக்காரு. அவர் ஒரு வாதத்தை வைக்கும் போது அவருடைய அறிவையும் பாராட்டணும். அதை வந்து கங்கை அமரன் சொல்றாரு, அவர் வந்து நல்ல ம கவிஞர் தான், ஆனா நல்ல மனுஷன் கிடையாது அப்படிங்கிறாரு. வைரமுத்து எந்த இடத்துலையும் இளையராஜா குறித்து ஒரு வார்த்தை கூட தவறா பேசலையே, ஒரு இழிவா பேசலையே, அசிங்கப்படுத்த மாதிரி பேசலையே. நல்ல அவர் வந்து மனுஷனே கிடையாது, நீ வாயை பொத்து வாயை மூடு, இல்லைன்னா நடக்கிறதே வேற, என்ன நடந்துரும்? இந்த இந்த கங்கையமரனுடைய இந்த வலி, இந்த கோபம் யார் மீது இருந்திருக்கணும்? இளையராஜா என்கிற அந்த ஆகச்சிறந்த ஆளுமையை ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து பிறந்து இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு மேன்மையான மனிதனாக மாறி இருக்கிற அவரை பார்த்து இழிவுபடுத்துகிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இருந்திருக்கணும், திராவிட கூட்டத்தின் மீது இருந்திருக்கணும். அவர்லாம் அவர் பெரிய ஆளா? அவர் பாட்டு போட்டா அவர் பெரிய ஆளாயிருவாரா? நீ பறையடிக்கிறவன் பெருசா இசையமைச்சிட்டா பாட்டு போட்டா நீ பெரிய சாதி ஆயிடுவான்னு சொல்லி கேட்டார்ல ஈவி கே எஸ் இளங்கோவன். அவர் மீது இருந்திருக்க வேண்டிய கோபத்தை மிக அழகான ஒரு வாதத்தை எடுத்து வைக்கிற அவரை எந்த இடத்திலையும் அவரை மரியாதை குறைவாக பேசாத வைரமுத்து மீது வந்திருக்கிறது. இந்த கர்வம், இந்த கோபம், இந்த ஆணவம், இந்த திமிர் பேச்சு இளையராஜா மீது இழிவுபடுத்துகிற, இளையராஜா அவர்களை அசிங்கப்படுத்துகிற, இளையராஜா அவர்களை கொச்சைப்படுத்துகிற அந்த கும்பல் மீது கங்கை அமரனுக்கு வரலையே, ஏன் பயமா?
இனிமேல் வைரமுத்து அவர்களே மரியாதை தான் பேசிகிட்டு இருக்கேன். இளையராஜா அவர்களை பற்றி ஒரு சின்ன குற்றமோ குறைகளோ நீங்கள் சொல்வதாக இருந்தால் அதற்குரிய விளைவுகளை நீங்கள் வேறு மாதிரி சந்திக்க வேண்டியிருக்கும். நன்றி எல்லாம் சொல்கிறதெல்லாம் வழக்கம் கிடையாது. ஆகையால் வாயை பொத்திக்கிட்டு இளையராஜா பற்றி மட்டும் பேசாமல்.
இது ஒரு பொன்மாலை பொழுதுக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்க, சரிதான், அதை மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் வாய்ப்பு கொடுத்தேன் அப்படிங்கிறதுக்காக காலிலே விழுந்து கடை, எனக்கு பூ போட்டு கும்பிடு, எனக்கு அடிமையா இரு, எனக்கு சாகிற வரைக்கும் எனக்கு உண்மையா இரு, எனக்கு நன்றி கடனோடு இரு, எனக்கு விசுவாசமா இரு அப்படின்னு சொல்றது எந்த வகையில் நியாயம்? நான் வந்து ஒரு கடையில வந்து மெடிக்கல் மெடிக்கல்ல வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் என்னுடைய திறமையில நான் மெடிக்கல் ரெப் ஆகி, நான் மேனேஜர் ஆகி, நான் ஒரு ஃபார்மா கம்பெனி ஆரம்பிச்சு நான் ஒரு பெரிய மல்டிநேஷனல் கம்பெனி ஆரம்பிச்சிடுறேன். அந்த மெடிக்கல்காரன் வந்து அன்னைக்கு என் கடையில வேலைக்கு கொடுத்தேன், இல்லைன்னா இவன்லாம் பெரிய கம்பெனி ஆரம்பிச்சிருப்பானா, ஆ எனக்கு அவன் இன்னைக்கு விசுவாசமா இல்லை அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? மெடிக்கல்ல வேலை பார்த்தா அதுக்கப்புறம் நான் வெளியே வந்து கம்பெனி ஆரம்பிச்சு இந்த இந்திய உலக அளவில் நான் ஃபேமஸ் ஆகிட்டேன் அப்படிங்கிற ஆமா ஆகிட்டேங்கிறது என்னுடைய திறமை, என்னுடைய சொந்த திறமை. அப்படி நான் கடைசி வரைக்கும் அந்த மெடிக்கல்காரங்க பூ போட்டு கும்பிட்டு இருக்க முடியாது. அவன் எனக்கு உண்மையா இருக்கும் பட்சத்துல நான் உண்மையா இருக்கலாம், எனக்கு உண்மையா இல்லாத பட்சத்துல என்ன என் கூட அவன் வந்து நட்பு வைக்க விரும்பாத காலகட்டத்தில் நான் ஏன் நட்பு வைக்கணும் அப்படின்னு இருக்குல்ல. ஒரு ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு நூறு ரூபாய் கொடுத்து ஒரு பஸ் ஏற்றி விட்டாங்கிறதுக்காக சாகிற வரைக்கும் அவனுக்கு உண்மையா இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் நான் அதை நான் வந்து பஸ் ஏற்றி விட்டேன், நான் பஸ் ஏற்றி விட்டேன், நான் பஸ் ஏற்றி விட்டேன் அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, குத்திக்கிட்டே இருப்பீங்க, காயப்படுத்தி இருப்பீங்கன்னா நான் ஏன் உங்களுக்கு உண்மையா இருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுதுல. அப்படி இருந்தும் கூட எந்த இடத்திலும் இளையராஜா அவர்கள் விட்டு கொடுக்கல. இது ஒரு இது ஒரு ஒரு சொல்றது ஒரு ஜமீன்தார்த்தனம், ஒரு பண்ணை முறைத்தனம், ஒரு பண்ணையார்த்தனம். நாங்க தாண்டா உலகத்திலே பெரிய ஆளு, எங்களை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. இப்ப சமீபத்துல இந்த இன்னைக்கு தான் இந்த இளையராஜா இந்த வைரமுத்தோடைய வாதம் குறித்து இளையராஜாவுடைய பெரிய ஒரு தீவிரமான ரசிகர் ஒருத்தர் இருக்காரு, மணி செந்தில்னு சொல்லி கும்பகோணத்துல வழக்கறிஞர். அவருக்கு ஃபோன் போட்டு இந்த மாதிரி இந்த ஒரு வாதம் போயிட்டு இருக்கு அப்படின்னு. ஆமாடா அப்படித்தான் நாங்கள் அப்படித்தான் பேசுவோம், வாயை பொத்தணும், யாரு வைரமுத்து வாயை பொத்தணும், வைரமுத்துலாம் பேசவே கூடாது, எங்களுக்கு அவரெல்லாம் வந்து அடிமையா இருக்கணும். என்னங்க நீங்க வந்து அப்போ வந்து இது ஒரு கொத்தடிமை துறை முறை இல்லையா? அப்ப இளையராஜா பத்தி யாருமே ஏத்து பேசக்கூடாதா? அவர் தவறு செஞ்சா கூட தட்டிக்க கூடாதா? தட்டிக்க கூடாது. இந்த உலகத்திலே ஒரே இளையராஜா தான். இந்த உலகத்திலே ஒரே ஒரு இளையராஜா தான், அதை மாட்டுக்கிறது கிடையாது. அவர் பெரிய மேதை தான். ஆனா இளையராஜாவுடைய மனநிலை என்ன மனநிலையோ அதுதான் மணிசெந்தில் அவருடைய மனநிலை. இதுதான் இளையராஜாவை நேசிக்கிறேன்னு சொல்லக்கூடிய அந்த கூட்டம், ஒரு பூமரங்கள் கூட்டம், ஒரு பூமரங்கள் தான். அந்த பூமரங்கள் கூட்டத்துடைய மனநிலையே இந்த மனநிலை தான். இந்த மனநிலை இருந்துகிட்டு எங்களை எதிர்த்து எவனுமே பேசக்கூடாதான்னு சொல்வது அப்பட்டமான பண்ணையார் முறை. இந்த பண்ணையார் முறை கடவுளே எடுத்து கேள்வி கேட்கிறோம். கடவுளே விமர்சனத்துக்கு உட்பட்டவர் தான். கடவுளையே கேள்வி கேட்கும் போது, கடவுளே விமர்சனத்துக்கு உட்படுத்தும் போது இளையராஜா விமர்சனத்துக்கு உட்படுத்தக்கூடாதா? இளையராஜாவை கேள்வி கேட்கக்கூடாதா? இளையராஜாவுக்கு நான் மிகப்பெரிய ரசிகன் என்பதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இளையராஜாவுக்கும் ரசிக்கேன், அதுக்கு இணையாக ஏ ஆர் ரகுமானுக்கும் ரசிகன், இமானுக்கும் ரசிகன், தேவாவுக்கும் ரசிகன், இன்னைக்கு இருக்க அனிருத்துடைய சில பாடலுக்கும் ரசிகன். அப்படி எல்லாரையும் ரசிக்கலாம். நீ இல்ல இல்ல நீ இளையராஜா மட்டும் தான் ரசிக்கணும். இளையராஜா இல்லைன்னா உன் காதை இருக்கக்கூடாது, காதை கட் பண்ணி போட்டுருவோம். காதுகள் இருக்க வரைக்கும் இளையராஜா இருப்பார், இளையராஜா இல்லை என்றால் காதுகள் இருக்காது. இப்படிலாம் சொன்னா எப்படி? வைரமுத்து அவர்கள் மிக அழகான ஒரு வாதத்தை வைத்தார். சில நேரங்களில் இசை அதிகமாக வெல்கிறது, சில நேரங்களில் மொழி கவிதை வெல்கிறதுன்னாரு. இப்போ திருக்குறள் அது ஒரு பாடல் தான், ஒரு கவிதை தான். சொல்ல போனா ஆயிரம் இல்ல இன்னும் ஒரு ஐம்பதாயிரம் ஆண்டுகள் ஆனாலும் திருக்குறள் நிற்கும். திருக்குறளுக்கு பாட்டுக்கு மியூசிக் போட்டாதான் அது நிற்கும் இல்லை, அது இசை இல்லாமலும் நிற்கும். அதே போலதான் தேவாரம், திவ்ய பிரபந்தம், நம்முடைய திருவாசகம், இது எல்லாமே நம்முடைய அப்பர் சுந்தர மாணிக்க வாசகர் அள்ளிய மும்மூர்த்தி அள்ளிய எல்லாமே இசை இல்லாம நிற்கும். அதுக்கு இன்னைக்கும் இசைக்கு அமைப்பிற்கு இளையராஜா இசையமைக்கலாம், நாளைக்கு ஏ ரகுமான் இசையமைக்கலாம், நாளைக்கு அனிருத் இசையமைக்கலாம், நாளைக்கு இன்னொருத்தர் வந்து கூட இசை அமைக்கலாம். அந்த இசையினால அது நிற்குதா இல்லை அந்த பாடல் வரிகனால அந்த பாட்டு நிற்குதா அப்படின்னா அந்த பாட்டு வரிதான். முக்தை திரு பக்தி திருநகை இருக்கு, அருணகிரிநாதர் அருளியது. அதுக்கு அவர் அவர் பாடும்போதே இசையோடு தான் பாடியிருக்காரு. அவருக்கு இன்னைக்கு நாளைக்கு இன்னொருத்தர் வந்து இசையமைத்தாலும் கூட அந்த பாட்டு தான் முதன்மையா நிற்கும், அந்த பாட்டு தான் தலை சிறந்தா நிற்கும். ஆயிரம் ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில் வந்த கவிஞர்கள், புலவர்கள் எல்லாருடைய பாடலுக்கும் யார் வேணாலும் இசையமைக்கலாம். நாளைக்கு யார் வேணாலும் இசையமைக்கலாம். ஏன் பழைய பாடலுக்கே இப்போது இசையமைக்கிற ஒரு காலம் உருவாயிருக்கிறது. ஆனா அந்த இசைக்காக அந்த பாட்டை கேட்கிறாங்களா, அந்த கவிதைக்காக அந்த பாட்டை கேட்கிறாங்களா? பட்டுக்கோட்டை கல்யாணத்தினுடைய பாடல்களையோ, ஏன் கம்பருடைய பாடல்களையோ, கவிப்பேரசு கண்ணதாசனுடைய பாடல்களையோ, பாரதியார் பாரதிதாசனுடைய பாடல்களையோ இன்னைக்கு இருக்கிற இசையமைப்பாளர் கூட இசையமைக்க முடியும். ஆனா மக்கள் கேட்பது அந்த வரிகளைத்தான். வரிகளை சொல்லித்தான் கேட்பாங்க, அந்த வரிகளுக்காகத்தான் கேட்பாங்க. ஆனா இளையராஜாவுடைய இசையை குறைத்து மதிப்பிடலை, நான் குறைத்து மதிப்பிடவும் முடியாது. அது மதிப்பிடற்கான தகுதி நமக்கு கிடையவும் கிடையாது. ஒரு பாடலில் இசை எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கிறதோ அதே போல பாடல் வரிகளுக்கும் முக்கியத்துவம் இருக்கிறது. இப்போ யுவன் சங்கர் ராஜாவுடைய இசையில நா முத்துக்குமார் எழுதிய பாடல் ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அதுல இசை எவ்வளவு முக்கியத்துவமோ அதற்கு இணையாக நா முத்துக்குமாருடைய வரிகளும் முக்கியத்துவம். ஆனந்த யாழை மீட்டுகிறாய் அப்படின்னு போடுறோம். தான தன்னன அப்படின்னு உட்காந்து தனியா உட்காந்து பாடிக்கிட்டு இருக்கலாம், கிறுக்கு பயன்றான் ஹம்மிங் போட்டு பாடிக்கிட்டு இருந்தா. ஆனா ஆனந்த யாழை மீட்டுகிறாய் அப்படின்னு உடனே ஆனந்த யாழ், யாழுங்கிறது துளைந்து போன அழிந்து போன தமிழனுடைய ஒரு தொன்ம இசைக்கருவி. அதை ஒரு யார் கொண்டு வரா? ஒரு கவிஞன் கொண்டு வரான், ஒரு படைப்பாளி கொண்டு வரான், ஒரு எழுத்தாளன் கொண்டு வரான். ஆனந்த யாழ், யாழ் தான், அதுலேயும் ஆனந்தமான யாழ்னு ஒரு ஒரு வார்த்தையை போட்டார்ல நா முத்துக்குமார். அந்த இடத்துல தான் அந்த பாடல் வெற்றி அடையுது. இசையமைக்கப்படாத வைரமுத்து அவர்களுடைய ஒரு கவிதை வரி ஒரு மேடையில வைரமுத்து அவர்கள் பாடல் போலவே பாடினாரு. ஆயிரம்தான் கவி சொன்னேன், அழகழகா பொய் சொன்னேன், பெத்த விட ஒம்பெருமை ஒத்த வரி சொல்லலையே, காற்றெல்லாம் மகன்பாட்டு காகிதத்தில் அவன் எழுத்து ஓங்கீர்த்து எழுதலையே, எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பற்றி எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேனோ, பொன்னையா தேவன் பெற்ற பொன்னே குலமகளே, என்னை புறந்தல்ல இடுப்பு வலி சுமந்தவளே. வைரமுத்து பிறப்பான்னு வயிற்றில் நீ சுமக்கல, வைரமுத்து பிறப்பான்னு வயிற்றில் நீ சுமக்கல, வயிற்றில் நீ சுமந்த ஒண்ணு வைரமுத்து ஆயிருச்சு. கண்ணு காது மூக்கோடு கருப்பா ஒரு பிண்டம் இடப்பக்கம் கிடக்கையில என்னன்னு நினைச்சிருப்ப. கத்தி எடுப்பவனோ களவாட பிறந்தவனோ தரணியால வந்திருக்கும் தாசில்தார் இவன்தானோ, இது ஏதும் தெரியாம நெஞ்சூட்டி வளர்த்த உன்ன நினைச்சா அழுக வரும். கதகதன்னு களிகிண்டி களிக்குள்ள குழிவெட்டி கருப்பட்டி நல்லெண்ண கலந்து தருவாயே, தொண்டைக்குள் அது இறங்கும் இதமான இளஞ்சூடு மண்டைக்குள்ள இன்னும் மச மசம் நிக்குதம்மா. இதை எவன்டா எழுத முடியும்? வைரமுத்தவர்கள் மீது விமர்சனம் உண்டு, திராவிட ஆதரவாக நிற்கிறார் என்பதில் தர்க்க ரீதியாக எனக்கு விமர்சனம் உண்டு. கலைஞர் கருணாநிதியோடும் ஸ்டாலினோடும் நெருக்கமாக இருக்கார் என்பது அவருடைய தனிப்பட்ட முடிவு. ஆனாலும் அதில் எனக்கு விமர்சனம் உண்டு. எனக்கு பிடித்த ஒரு கவிஞர், நான் கொண்டாடிய ஒரு கவிஞர் இருக்கிறாரே என்பதற்காக ஒரு விமர்சனம் உண்டு. ஒரு பொதுவாக கவிஞர் என்பவன் பொதுவான இருக்க வேண்டியவர் வந்து ஒரு, ஆனாலும் அதில் அவருக்கு உரிமையும் உண்டு. யாரும் எந்த கருத்தையும் எந்த தத்துவத்தையும் எந்த கருத்தியலையும் ஏற்றுக்கொள்வதற்கு தனி மனித சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போலதான் இளையராஜா அவர்களுக்கு, வைரமுத்து அவர்களுக்கு திராவிட சிந்தனையை ஏற்றுக்கொள்வதற்கு, ஸ்டாலின் அவர்களை பின்பற்றுவதற்கு என்ன உரிமை இருக்கிறதோ இளையராஜா அவர்களுக்கும் அதே உரிமை இருக்கிறது. வைரமுத்துக்கு ஒரு ஒரு கோட்பாட்டை ஏற்றுக்கொள்ள உரிமை இருப்பது போல இளையராஜா வந்து மோடி அவதார புருஷருங்கிறாரு, பாஜகவோட ராஜ்யசபா எம்பியா இருக்காரு. அதற்காகவே அவருடைய பாடலை கொச்சைப்படுத்த முடியாது, அவருடைய திறமையை கொச்சைப்படுத்த முடியாது, அவருடைய படைப்புகளை கொச்சைப்படுத்த முடியாது. கவிப்பேரரசு வைரமுத்துடைய கள்ளிக்காட்டு இதிகாசமோ, கருவாச்சி காவியமோ, தண்ணீர் தேசமோ, மூன்றாம் உலகப் போரோ, இப்போதைக்கு வந்திருக்கிற மகா கவிதையோ, தமிழாற்றுப்படையோ இந்த சமூகத்திற்கான ஆகச்சிறந்த படைப்புகள். கள்ளிக்காட்டு இதிகாசமும் கருவாச்சி காவியமும் ஒருத்தன் படைச்சிட்டான்னா தென்மா தென் மாவட்டத்தை பற்றிய ஒட்டுமொத்தமான புரிதல் நமக்குள்ள வரும். எல்லாத்தையும் அவருடைய படைப்புகளை படிக்கிற போது எனக்கு ஒரு பல தகவல் கிடைக்குது. உலகம் முழுமைக்குரிய தகவலை சுருக்கி உள்ளங்கையில தாராரு. ஆகச்சிறந்த ஒரு படைப்பா இருக்கிறது. நான் பேசுவதற்கு, நான் சிந்திப்பதற்கு, நான் கலந்து கொள்வதற்கு, நான் என்னோடு உரையாடுவதற்கு ஓராயிரம் தகவலை வைத்திருக்காரு. அவரை இழிவுபடுத்துவது எப்படி பொறுத்துட்டு போக முடியும்? ஹெச் ராஜா அவர்கள் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களை இழிவுபடுத்தியதற்கும் கங்கை அமரன் இழிவுபடுத்துவதற்கும் என்ன வித்தியாசம்? அவர் அவருடைய தாயை குறித்து இழிவுபடுத்தினாரு. நான் வந்தா ரோட்ல வந்தா வெட்டுவன்னாரு, அடிப்பண்ணாரு, ரோட்ல நடமாட விடமாட்டேன்னாரு. அவர் ஆண்டாளை பெருமைப்படுத்தி தமிழாற்றுப்படையில் தமிழை ஆண்டாள் என்று பெருமைப்படுத்துறாரு. ஆண்டாளுடைய அந்த நான்கு ப- பக்கங்களை படித்தவர்களுக்கு தெரியும், தமிழாற்றுப்படையை படித்தவர்களுக்கு தெரியும் எப்படி வந்து சிலாகித்து பெருமைப்பட எழுதியிருப்பாரு வைரமுத்து அவர்கள் ஆண்டாள் குறித்து. ஆனா அறகுறையா படிக்காம சும்மா யாரோ சொன்ன தகவலை கேட்டு ஹெச் ராஜா மிக மோசமான முறையில ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு தமிழன், ஒரு தமிழுக்காக உழைத்து கொண்டிருப்பவன், அவர் மீது விமர்சனம். பணம் தமிழை வச்சு சம்பாதிச்சிட்டாரு, தமிழை வைத்து தமிழ் படிச்சா பிழைக்க முடியுமா, தமிழ் சோறு போடுமான்னு ஒரு கூட்டம் கேட்குது. ஒருத்தர் தமிழை வச்சு வாழ்றாரு, சரி வாழ்ந்துட்டு போட்டும், தமிழை வச்சு சும்மா வாழலையே, அவர் தமிழுக்காக உழைச்சிருக்காருல, எழுதியிருக்காருல, பேசியிருக்காருல, பாடல் கொடுத்துருக்காருல, ஏழாயிரத்தி எட்நூறு பாடல்கள் முப்பத்தாறு படைப்புகளை கொடுத்துட்டு தானே நல்லா இருக்காரு, நல்லா இருந்துட்டு போட்டும், அது மாதிரி நீயும் நல்லா இரு, வைரமுத்து மாதிரி வரணும்னு நினை. ஆனா நினைக்காம எரிச்சல்ல வைரமுத்துவை இழிவுபடுத்திய அந்த ஹெச் ராஜாவுக்கும் வைரமுத்து கூடவே இருந்து நாங்கள் வளர்த்து விட்டோம்னு சொல்ற உங்களுக்கும் என்ன வித்தியாசம்? கங்கை அமரனுடைய அந்த பேச்சை கேட்டபோது அதுல அந்த பாடலுக்கு இசையா மொழியா என்பதற்கான தர்க்கத்தை வைக்கிற அந்த ஆற்றல் அவர்கிட்ட இல்லை. ஆனா தடுமாறி போய் வைரமுத்து அவர்கள் மீதான வன்மம் இருந்தது. கலைஞர் கொடுத்த வீடு உங்களுக்கு இருக்கு, அப்புறம் வந்து நல்லா சம்பாதிக்கிறீங்க, நல்ல திறமைக்காரர் தான், உங்க ரெண்டு பிள்ளைகள் நல்லா சம்பாதிக்குது, அப்புறம் வந்து நல்ல பணம் காசு இருக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐநூறு புத்தகம் வாங்கினா தான் நீங்கள் வந்து நிகழ்ச்சிக்கு வருவீங்க, நல்லா பொழைச்சிக்குவீங்க, அந்த திறமை இருக்கு. அப்போ எவ்வளோ வன்மம் இருக்கு பாருங்க, எவ்வளோ வெஞ்சன்ஸ் இருக்கு பாருங்க. வய கவிப்பேரரசு வைரமுத்து நல்லா இருக்காரு, நல்ல வசதியோட இருக்காரு, நல்ல பொருளாதார பின்னணியோடு இருக்காரு அப்படிங்கிறத தாங்க முடியல தானே. அதானே உங்களுடைய வேதனை, அதானே உங்களுக்கு பிரச்சனை. வைரமுத்து அவர்கள் பேசிய பேச்சு பிரச்சனை இல்லை, அவருடைய வாழ்க்கை முறை உங்களுக்கு பிரச்சனை இருக்கு. அது அப்பட்டமாக அந்த வெஞ்சன்ஸ், அந்த வன்மம், அந்த அந்த ஆதிக்கம், அந்த ஒரு அதிகார திமிரு, அது அப்படியே கண்ணில் தெரியுது. அது கங்கை அமரன் வந்து பாரதிய ஜனதா கட்சியில இருந்தாலே அதுக்கு அவருக்கு இது எல்லாமே வந்துரும்ல.
வைரமுத்து அவர்கள் நல்ல கவிஞர் என்பதை ஒத்துக்கொள்ளலாமே தவிர நல்ல மனுஷன் கிடையாது, நல்ல புத்தி கிடையாது. நல்ல புத்தி கிடையாதுன்னா
இசையில இளையராஜா மேதை, உண்மையிலே ஞானி. அதே போல கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் மொழியில ஞானி, மொழியில அவர் வந்து கவி பேரரசு. இவரு ராஜா ராஜா தி ராஜன் இந்த ராஜா, நேற்று இல்லை நாளை இல்லை என்றும் என்ன ராஜான்னு அவர் போடுறாரு. இவரு மெட்டு போடு மெட்டு போடு என் தாய் கொடுத்த தமிழுக்கில்லை தட்டுப்பாடு, தங்கமே தமிழுக்கில்லை தட்டுப்பாடு, ஒரு சரக்கு இருக்குது முறுக்கு இருக்குது மெட்டு போடுங்கிறாரு. மெட்டு போடு அப்புறம் நான் பாட்டை போடுறேன் அப்படின்னு அவர் போடுறாரு. அப்புறம் ரெண்டு பேருமே அவங்கவங்க துறைகள்ல ஆகச்சிறந்த ஆளுமைகள். என்ன கொடுமை, ரெண்டு பேருடைய தனிப்பட்ட ஈகோனால ஒரு ஆயிரம் பாடல்கள், சொல்லப்போனா ஒரு ஐயாயிரம் பாடல்களை இந்த முப்பது ஆண்டு காலத்துல தமிழ் சமூகம் கேட்டிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுல ரெண்டு பேருக்கும் சண்டைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுக்கு அப்புறம் சேரல. நான் பிறந்த வருஷம், நான் பிறந்ததுல இருந்து ரெண்டு பேரும், ரெண்டு ஒருத்தர் பெரியப்பா ஒருத்தர் சித்தப்பா, ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருந்தா, அண்ணன் தம்பியா இருந்தா இந்த முப்பத்தாறு ஆண்டுகள்ல ஆயிரக்கணக்கான பாடலை போட்டிருப்பாங்க. இவங்க சேராது, இவங்களுடைய சின்ன சின்ன ஈகோக்கள்னால நாம எப்படி கேட்டுக்கிட்டு இருக்கோம்? தங்கம் மாறி ஊதாரி புட்டுக்குனே நீ நாரி அப்படிங்கிறான் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தா அட்ரா அட்ரா நாக்கு முக்க நாக்கு மு நாக்கு முக்க ஒய் டிஸ் கொலவெறி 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 டி வெட்ரா அவளை அட்ரா அவளை அப்படின்னு இந்த கேவலமான பாடலை கேட்டு காது கருகிறதுக்கு இந்த ரெண்டு பேரும் தான் காரணம். விமர்சனத்திற்கு ஒரு அளவு இருக்கிறது. நான் இளையராஜாவுக்கு ஒரு தம்பி தான், நடக்கிறதே வேற. நீங்க கவிஞர், ஆனா நல்ல மனுஷன் கிடையாது, நல்ல புத்தி கிடையாதுங்கிறாரு. இந்த வார்த்தையை திருப்பி கவிப்பரசு வைரமுத்து அவர்கள் சொன்னா, அவர் நல்ல இசையமைப்பாளர் தான், ஆனா அவருக்கு நல்ல புத்தி கிடையாது, சின்ன புத்தி, எல்லாரையும் காலில் விழும்பாரு, பண்ணையார்த்தனம் பண்ணுவாரு, அவர் தான் பெரிய மேதமன் நினைப்பாரு, கடவுளுக்கு இணைன்னு நினைப்பாரு, தினம் தினம் புது புது படைப்பலை படைப்பதான் நானும் கடவுளே அப்படின்னு பாட்டு வரி இருந்ததுனால அவர் கடவுளாவே நினைச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு திருப்பி பதில் அவர் சொன்னார்னா, அவர் ரொம்ப நாகரிகமாக மிக கண்ணியமாக ஒரு நல்ல கருத்தையை நல்ல வாதத்தை வச்சாரு. அதற்கு பதில் சொல்ல தெம்பற்ற நீங்க இழிவுபடுத்துறீங்க. இந்த ஒரு படத்துல நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு இந்த இந்த என்ன நானும் ரவுடி தான் அந்த படத்துல வந்து ஒரு ராகுல் தாத்தான்னு ஒருத்தர் இருப்பாரு. நான் விட மாட்டேன்டா அவனை, விட மாட்டேன் விட மாட்டேன் மாப்பிள்ள வா தாத்தா அப்படின்னு படத்திலே போட்டு விஜய் சேதுபதி கூட்டு போவாப்புல. அது மாதிரி நம்ம வெங்கட் பிரபு பிரேம்ஜிலாம் சொல்லி திருத்துங்க, அப்பா தகப்பா டேய் தகப்பா இப்பெல்லாம் பேசாத தகப்பான்னு சொல்லி திருத்துங்க.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.